அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம ப- நாம் பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி பரமக்குடி தனி சட்டமன்ற தொகுதி. பரமக்குடி தனி சட்டமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் சந்தித்த வரலாறு உண்டு. இந்த பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில் இதுவரை காங்கிரஸ் ஐந்து முறையும், அஇஅதிமுக ஐந்து முறையும், திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு முறையும், சுயேட்சை இரண்டு முறையும் வெற்றி பெற்ற வரலாறு உண்டு. அந்த வகையில் பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் யார் யார் வேட்பாளராக நிற்கப் போகிறார்கள், அதிமுக சார்பில் யார் வேட்பாளராக நிற்க நிற்கப் போகிறார்கள் என்பதை பற்றி அறிய உள்ளோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக உள்ள திரு சே முருகேசன் அவர்கள் வேட்பாளராக நிற்க விரும்புகிறார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட கவுன்சிலர் போகலூர் மேற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய திரு கதிரவன் அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை அஇஅதிமுக ஆட்சியில் கைத்தறித்துறை அமைச்சராக இருந்த டாக்டர் சுந்தரராஜன் அவர்கள் தற்பொழுது திமுகவில் மாநில மருத்துவமனையினுடைய செயலராக உள்ளார். அவரும் போட்டியில் உள்ளார். அதேபோல் சத்திரக்குடி அருகே உள்ள அரியகுடி புத்தூர் ஊராட்சியைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கார்த்திக் பாண்டியன் அவர்கள் போட்டியில் உள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த திரு சன் சம்பத்குமார் அவர்கள் மாவட்ட இளைஞரணியுடைய துணை அமைப்பாளராக உள்ளார். அவர் அவர் இளைஞரின் சார்பில் வாய்ப்பு கேட்டு நிற்கின்றார். அதேபோல் முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், நான்கு முறை பரமக்குடி ஊராட்சி ஒன்றியத்தின் பெருந்தலைவர், தொண்ணூத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு உ திசைவரன் அவர்களும் வாய்ப்பு கேட்டு உள்ளார். இவர்களில் யாருக்கு வாய்ப்பு தரப்பது என்பது புரியாத புதிராக உள்ளது. அதேபோல் அஇஅதிமுக சார்பில் யார் வேட்பாளராக நிற்க விரும்புகிறார்கள் என்பதை பற்றி அறிய உள்ளோம். முன்னாள் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை தகுதி நீக்கம் செய்யப்பட்ட திரு டாக்டர் முத்தையா அவர்கள் வாய்ப்பு கேட்டு உள்ளார். அதேபோல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற திரு சதன் பிரபாகர் அவர்கள் வாய்ப்பு கேட்டு உள்ளார். மாவட்ட பதிவாளராக விருப்ப ஓய்வு பெற்ற திரு டாக்டர் பாலு அவர்கள் இந்த தொகுதியில் சீட்டு கேட்டு உள்ளார். இந்த தொகுதியில் இந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் மாநில பொதுச் செயலாளராக உள்ள திரு பொன் பாலகணபதி அவர்கள் வாய்ப்பிற்காக உள்ளார். அதேபோல் இந்த இந்த தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவித்து மும்முரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இன்னும் யார் வேட்பாளர் என்பது இன்னும் புரியாத புதிராக உள்ளது. நன்றி.